கொலுவை பார்க்க போவோம் எல்லோரும் கொலுவை பார்க்க போவோம். கொலுவை பார்க்க போவோம் எல்லோரும் கொலுவை பார்க்க போவோம். வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் உடை அணிந்து நாளுக்கொரு வீதி என்று நவராத்திரி ஒன்பது நாளும் கொலுவை பார்க்க போவோம் எல்லோரும் கொலுவை பார்க்க போவோம். கண்ணன் ராதை வேடம் போடுவோம். கண்ணன் ராதை வேடம் போடுவோம். ஆண்டாள் அனுமன் வேடம் போடுவோம். ஆண்டாள் அனுமன் வேடம் போடுவோம். காந்தி நேரு பாரதியார் வேடம் போட்டு சுற்றிடுவோம். காந்தி நேரு பாரதியார் வேடம் போட்டு சுற்றிடுவோம். அக்ரஹார வீதிகளை அலங்கரிப்போம். கொலுவை பார்க்க போவோம் எல்லோரும் கொலுவை பார்க்க போவோம். நவதான்ய சுண்டல் வகைகள் மற்றும் கொண்டைக்கடலை மூக்கடலை. நவதான்ய சுண்டல் வகைகள் மற்றும் கொண்டைக்கடலை மூக்கடலை. பொட்டு கடலை சுண்டல் என்றால் வாங்கிக் கொள்ள ஆவல் கொள்வோம். பொட்டு கடலை சுண்டல் என்றால் வாங்கிக் கொள்ள ஆர்வம் கொள்வோம். மொச்சக்கடலை சுண்டல் என்றால் ஓட்டம் பிடிப்போம். கொலுவை பார்க்க போவோம் எல்லோரும் கொலுவை பார்க்க போவோம். கொலுவை பார்க்க போவோம் எல்லோரும் கொலுவை பார்க்க போவோம். சரஸ்வதி பூஜை நன்னாளில் நம் சக்தி எல்லாம் வைத்து வணங்குவோம். சரஸ்வதி பூஜை நன்னாளில் நம் சக்தி எல்லாம் வைத்து வணங்குவோம். விஜயதசமி நன்னாளிலே வேண்டும் வரம் பெற்றிடுவோம். விஜயதசமி நன்னாளிலே வேண்டும் வரம் பெற்றிடுவோம். நவராத்திரி பண்டிகையை போற்றிடுவோம். நவராத்திரி பண்டிகையை போற்றிடுவோம். கொலுவை பார்க்க போவோம் எல்லோரும் கொலுவை பார்க்க போவோம். கொலுவை பார்க்க போவோம் எல்லோரும் கொலுவை பார்க்க போவோம்.